TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட், ஒரு சந்தோஷமான விஷயமும் கூட. சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் இயர் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து இப்போ ஒர்க் ஆகுதுங்க. சர்வர் பிரச்சனை எதுவுமே இல்லை, தாராளமா வந்து அப்ளை பண்ணலாம். புதுசா அப்ளை பண்றவங்க உடனே வந்து அப்ளை பண்ணிடுங்க. கடைசி டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடைசி தேதி வந்து ஏப்ரல் பதினஞ்சு. இப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து கடைசி தேதி வந்து ஏப்ரல் எயிட்டீன். அதே போல நீங்க உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணி சப்மிட் பண்றதுக்கான கடைசி தேதி ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட். ஸோ பொறுமையா வந்து நீங்க அப்டேட் பண்ணலாம். ஓபிசி இன்னும் கிடைக்கலன்னா இன்னும் வந்து ஒரு two to three days wait பண்ணி பொறுமையா அப்ளை பண்ணுங்க. அப்ளை ப்ராசஸ்ல வந்து திரும்பவும் பழைய சேஞ்சஸே வந்திருக்குங்க. அதாவது வந்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டு லிங்க் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளும் வந்து அந்த லிங்க்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். என்னன்னா ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் எஸ்சி எஸ்டி பிஹெச் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணணும். செகண்ட் லிங்க் வந்து பதினஞ்சு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறவங்க அப்ளை பண்ணணும். இப்போ வந்து பழைய மாதிரியே அப்ளை ஆன்லைன் இயர்னு ஒரே லிங்க் மட்டும்தான் இருக்கு. ஸோ ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். மேபி சர்வர் ப்ராப்ளத்தினால வந்து அவங்க ஸ்பிளிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த ஐடியா வந்து சரியாகல, திரும்பவும் பழைய மாதிரியே வந்துட்டாங்க. ஸோ இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நீங்க ஜஸ்ட் Register here கொடுங்க. உங்களுடைய பர்சனல் டீடைல் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. கம்ப்ளீட் பண்றப்ப ரொம்ப எச்சரிக்கையா கம்ப்ளீட் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் வந்து இந்த டீடைல்ஸ் சப்மிட் பண்றதுல பண்றாங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா கம்யூனிட்டி தெளிவா கொடுங்க. அன்ரிசர்வ்ட்ல பண்ண போறீங்களா, ஓபிசில பண்ண போறீங்களா? ஓபிசில பண்ண போறீங்கன்னா ஓபிசி உங்க கையில இருக்கணும். அடுத்து பிஹெச் பிசிக்கலி ஹேண்டிகேப்டு, ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா மட்டும் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. அதே போல இங்க இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. சர்டிபிகேட் நம்பருக்கு பதிலா register number, roll number enter பண்றாங்க. இது அவசியம் இல்லை இந்த தகவல், இருந்தாலும் அந்த தகவலை கரெக்டா கொடுங்க. அடுத்து வந்து ஸ்டேட் போர்டு, ஸ்டேட் போர்டும் வந்து மெட்ரிகுலேஷனா ஸ்டேட் போர்டா டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு முன்னாடி முடிச்சுக்கலாம். அந்த தகவலை வந்து கரெக்டா கொடுங்க. ஸோ இந்த டீடைல் வந்து ஒன்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணி ஓகே பண்ணி உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து எந்த வித எடிட்டும் பண்ண முடியாது, இன்னொரு டைம் ரெஜிஸ்டரும் பண்ண முடியாது. ஸோ எச்சரிக்கையா கம்ப்ளீட் பண்ணுங்க. அடுத்து பண்ணதுக்கு அப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும். லேடிஸா இருந்தா பே பண்ண தேவையில்ல, டைரக்டா வந்து அப்ளை ஆன்லைன் இயர். ஓ இங்க எரர் ஒன்று வருதுங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Register here இந்த ஆப்ஷன் மட்டும் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த ஆப்ஷன் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாதான் இந்த ஆப்ஷன் வந்து உங்களால அப்ளை ஆன்லைன் இயர் ஸ்டெப்புக்கே போக முடியும். இது வந்து சர்வர் பிஸின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து எயிட்டீன் ஹவர்ஸ்ல வந்து இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடும்ன்றாங்க. வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் எல்லாருக்குமே வந்து சொல்லி ரெஜிஸ்டர் பண்ண சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இந்த ஸ்டெப்லயும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்கன்னா டேட்டாஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல, போட்டோஸ் அப்லோட் பண்ண முடியல, திரும்ப திரும்ப ரிஃப்ரெஷ் ஆகி ஃபர்ஸ்ட் ஹோம் பேஜுக்கே வந்துடுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இப்போ செக் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி கடுப்பாகாதீங்க. எயிட்டீன் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு வந்து நிச்சயமா வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். நம்மளும் வந்து கண்டிப்பா அப்டேட் பண்றோம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகம் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.